வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் போட்டு வத்த குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், கொஞ்சம் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன், அப்புறம் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் ஒன்றத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் பச்சை மிளகாவையும் தட்டி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளியை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். புளி தண்ணியும் ஊற வச்சுருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வடகம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வடகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகாவையும் தட்டி வச்ச இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை இதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுப்போம். அந்த அரைச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். மஞ்சத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்துருச்சு. இப்போ நான் வந்து முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கிறேன். முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வத்த குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.